அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. இவர்கள் பிறந்த நொடியிலிருந்து அடையாளம், மரியாதை, அதிகாரம், நிலையான வெற்றி போன்ற சக்திகள் அவர்களை சூழ்ந்திருக்கும். இவர்கள் நடக்கும் நடை, பேசும் பேச்சு, முடிவெடுக்கும் தைரியம், எதிலும் பிறவர்களை ஈர்க்கும் காந்த பொருள் இருக்கும். ஒரு கூட்டத்தில் ஒரே நிமிடத்தில் ஒரு கண்ணில் படுபவர்கள் இவர்கள்தான். இவர்களுக்கு மற்றவர்களினால் வழிகாட்டல் தேவையில்லை. வழிகாட்டும் தலைமை சக்தியே இவர்களிடம்தான் இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் நான் சாதித்தே தீர்வேன் என்ற உடன்மொழி இவர்களிடம் வெளிப்படையாகவே இருக்கும். சில சமயம் சற்றே ஆணவம் போல தோன்றினாலும் உண்மையில் அது அவர்களின் இயல்பான ராஜகீய ஆத்தும வலிமை. அதே போலதான் சிம்ம ராசிக்காரர்களின் மனதில் எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு தீப்பொறி இருக்கும். அது அவர்களின் கனவுகள், இலக்குகள், ஆசைகள், சாதனை உணர்வு ஆகியவற்றின் வடிவமே. தோல்விகள் இவர்களை ஒரு நொடி கவலையாக்கலாம். ஆனால் உடனே அந்த கவலை இன்னும் வலிமையாக எழும்ப வேண்டும் என்ற சர்வ சக்தியாக மாறிவிடும். வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இவர்களை கீழே இழுக்காது. அதற்கு பதிலாக அந்த பிரச்சனையே இவர்களின் உயர்வுக்கு காரணமாகிவிடும். மற்றவர்கள் பயப்படும் போது போராடும் துணிச்சல் இவர்களிடம் பிறவி. எதிரிகளின் திட்டங்கள், பொறாமைகள், தடைகள், ஈவன் ஃபேமிலி பாலிடிக்ஸ் கூட ஒரு காலத்திற்கு இவர்களை தாக்கலாம். ஆனால் இறுதியில் வெற்றி என்ற படிக்கட்டு இவர்களையே தாங்கும். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் பணத்தை தொடர்ந்து ஈர்க்கும் ஒரு அசாதாரண ஆற்றல் உடையவர்கள். இவர்களிடம் உள்ள குரல் சக்தி, பேச்சாற்றல், ஒழுங்கு, முடிவெடுக்கும் திறன் இதனால் அரசு துறை, போலீஸ், நிர்வாகம், பெரிய நிறுவனங்கள், அரசியல், கலைத்துறை, சொத்து, நிலம், வணிகம் போன்ற எல்லா துறைகளிலும் உச்சத்திற்கு செல்லும் சக்தி உண்டு. இவர்கள் உழைப்பார்கள். ஆனால் சாதாரண உழைப்பல்ல, பிரமாண்டமான உழைப்பு. அதனால் இவர்களை யாரும் தடுக்க முடியாது. வேலை இருந்தாலும் வணிகம் ஆரம்பிப்பார்கள். வணிகம் ஆரம்பித்தால் அதை பல கிளைகளாக விரிவாக்குவார்கள். சொத்து, வீடு, கார், தங்கம் இவற்றை சேமிப்பதிலும் பெருக்குவதிலும் இவர்களுடைய அதிர்ஷ்டம் மிக வலிமையாக இயங்கும். குறிப்பாக வெளியில் வலிமையான ஆணவம் கலந்த நெறிப்பாட்டுடன் இருப்பதாக தோன்றினாலும் இவர்களுடைய உள்ளம் மிகவும் மென்மையானது. ஒருவரை நேசித்தால் முழு உயிரோடு நேசிப்பார்கள். அவர்கள் காதலிக்கிறவர்களுக்கு தன்னை முழுவதும் அர்ப்பணித்து அவரை வளர்த்து பாதுகாத்து உயர்த்தி அமைக்கவே விரும்புவார்கள். இவர்களின் பாசம் தீப்பொறியாய் இருக்கும். ஆனாலும் அதே சமயம் பெருமைகளையும் கலந்திருக்கும். உறவில் பொய், சூழ்ச்சி, இரட்டை முகம் இவற்றை ஒருபோதும் சமாளிக்க மாட்டார்கள். சிம்மராசி துணைவராக அமையும் ஒருவருக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தானாகவே வர ஆரம்பித்துவிடும் என்பது பெரும்பாலானோரின் அனுபவம். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் மீது மக்கள் பொறாமை கொள்வது மிகவும் சாதாரணம். ஏனென்றால் இவர்களிடம் இயற்கையானவே கம்பீரத்தன்மை இருக்கும். ஆனால் இவர்களை எதிர்த்து யாரேனும் எழுந்தாலும் அந்த எதிரியின் வாழ்க்கையில் தடைகள், குழப்பங்கள் தானாகவே வந்து சேரும். இதுவே சிம்ம ராசியின் கம்பீர கர்ம பலன். நிழலில் தாக்கத்தான் நினைப்பார்கள். பொய்யாக குற்றம் சாட்டுபவர்கள், உள்ளடி பேசுபவர்கள் இவர்கள் அனைவரும் இறுதியில் அவர்களிடமே வந்து கை கூப்புவார்கள். சிம்ம ராசிக்காரர்களின் உள்ளம் தூய்மையானது. அதனால் அவர்களை தீங்கு செய்யும் நபர்களின் சக்தி நீண்ட நாள் நிலைக்காது.
ஏனென்றால் வரும் ஆண்டுகளில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரிய சொத்து மாற்றங்கள், புதிய வீடு வாங்கும் வாய்ப்பு, கார், நிலம் போன்ற செல்வங்கள் சேரும் அதிர்ஷ்டம், தொழிலில் துணிச்சலான உயர்வு, அரசாங்க ஆதரவு, சமூகத்தில் மிகுந்த கண்ணியம், குடும்பத்தில் வெற்றி நிறைந்த நிகழ்ச்சிகள், வெளிநாட்டு வாய்ப்பு அல்லது பிசினஸ் விரிவாக்கம். முதல் பாதி சற்றே போராட்டமாக இருந்தாலும் இரண்டாம் பாதியில் இவர்கள் ஒரு ராஜாவாக எழும் வகையில் கிரகநிலை அமைந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் எவ்வளவு வலிமையானவர்கள் என்று தோன்றினாலும் அவர்களுக்குள் ஒளிந்திருக்கும் ஒரு ஆன்மீக ஆற்றல் இன்னும் வலிமையானது. இவர்களுடைய உள்ளத்தில் சூரியனின் ஒளிச்சிறப்பு போல ஒரு பிரகாசம் உள்ளது. அதனால் எங்கு சென்றாலும் இடம் தானாகவே இவர்களுக்கு பிரியும். தெய்வம் இவர்களை மறைமுகமாக பாதுகாக்கும். பெரிய விபத்துகளில் இருந்து நிமிடத்தில் தப்புதல், கடைசி நேரத்தில் கிடைக்கும் நம்ப முடியாத உதவிகள், திடீர் அதிர்ஷ்ட மாற்றங்கள் இவை அனைத்தும் இவர்களிடம் எளிதாக நடப்பதற்கு காரணம் இவர்களில் மறைந்திருக்கும் தெய்வீக சக்தி. சிம்மராசி எந்த தெய்வத்தையும் வழிபட்டாலும் அதற்கான பலன் மிக வேகமாக வரும். மேலும் சிம்மராசிக்காரர்கள் ஒரு நிறுவனத்தில் சாதாரண பணியாளராக இருப்பது இயல்பல்ல. அவர்கள் எப்போதும் மேல்நிலையை அடையவே பிறந்தவர்கள். மேலாண்மை, நிர்வாகம், அரசாங்கம், பாதுகாப்புத்துறை, சட்டம், ஊடகத்துறை, சினிமா, விளம்பரம், பெரிய வணிகத்துறைகள் எதிலும் தலைவராக உயர்ந்து நிற்பார்கள். இவர்களுக்கு ஒரு கூட்டத்தை இயக்கும் திறன், மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவு, ஒரு சூழ்நிலையை களைந்து வெற்றி பெறும் திறமை எல்லாம் இயற்கையானதாகவே இருக்கும். மற்றவர்கள் குழம்பி போவது போல தோன்றிய சூழ்நிலைகளிலும் இவர்களின் முடிவு மிகவும் தெளிவாக இருக்கும். இதுவே இவர்களை முன்னேற்றுகிறது. மேலும் சிம்மராசிக்காரர்கள் பணக்காரராவதற்கு பிறப்பிலேயே சூரியன் அருளாட்சி அருள்கிறான். இவர்களின் வாழ்க்கையில் ஒரு நிலையான வருமான ஓட்டம், அதனுடன் வரும் மதிப்பு, செல்வாக்கு, பெயர் இவை அனைத்தும் ஒரே சமயத்தில் நெருங்கும். குறிப்பாக 28 வயதிலிருந்து 42 வயதுக்குள் இவர்களின் வாழ்க்கை முழுமையாக மாறும். பெரிய வீடு, பல கார்கள், நிலம், தங்கம், முதலீடுகள், பக்க வருமானங்கள் இவை ஒவ்வொன்றாக சேரும். கடன் இருந்தால் கூட அது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தால் தானாக முடிந்துவிடும். இவர்களுக்கு பணம் தடைப்படுவதில்லை. தாமதம் நடந்தாலும் இறுதியில் மிகப்பெரிய அளவில் வரும். சிம்ம ராசிக்காரர்கள் தங்களுடைய அன்பை மிகவும் ஆழமாக கொடுப்பவர்கள். அவர்கள் காதலிக்கும் ஒருவரை என்றும் தங்கள் வாழ்க்கையின் மையமாக கருதுவார்கள். துணைவரை பாதுகாப்பதே இவர்களின் இயல்பே. ஆனால் அதே சமயம் பெருமையும் கண்ணியமும் இவர்களுடைய உயிர். உறவில் சிம்ம ராசிக்காரர்கள் முழுமையான உண்மை, நம்பிக்கை, நேர்மை ஆகியவற்றையே விரும்புகிறார்கள். ஒருவரை உண்மையாக காதலித்தால் அவர்களின் வாழ்க்கையை எல்லா பாரங்களிலும் காப்பாற்றுவார்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை அரசனாக தீர்க்கும் திறன் இவர்களிடம் பிறவிதானே உண்டு. அதே போல சிம்ம ராசிக்காரர்களை எதிர்ப்பது என்பது நிழலும் சூரியனையும் சண்டையிட வைத்தது போலத்தான். சிலர் பொறாமை, எதிர்ப்பு, குறை கூறல் இவற்றின் மூலம் இவர்களை தடுக்க முயற்சிப்பார்கள். ஆனால் சூரிய ராசியாக இருப்பதால் இவர்களின் கர்ம பலமும் அவர்களை காக்கும் தெய்வீக சக்தியும் மிக வலிமையானது.
எதிரிகள் ஆரம்பத்தில் சற்றே ஆட்டி படைத்தாலும் இறுதியில் அவர்களே தங்கள் தவறை உணரும் நிலை ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்கள் கீழே விழுந்தாலும் அதற்கு மேலே எழும் சக்தி இவர்களிடம் உண்டு. இந்த ராசியில் இருக்கும் ராஜஸ்வாபம் அவர்களை ஒவ்வொரு போராட்டத்திலும் வெற்றியை நோக்கி இழுத்துச் செல்லும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிகளவிலான யோக பலன்கள் கிடைக்கும். அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மன அழுத்தங்கள் நீங்கும். துணைவியுடன் உள்ளூர், வெளியூர், கடல் கடந்து பயணங்கள் போகும் யோகங்கள் ஏற்படும். தெய்வ வழிபாடுகளை செய்து மகிழ்வீர்கள். இதுவரை இருந்து வந்த பதட்டங்கள் குறையும். தாய் தந்தை வழி உறவுகளுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். பெற்றோரிடமும் வன்மம் கொள்ளாமல் மனம் விட்டு பேசுவதும் நல்லது. இரத்தத்தில் பரவும் நோய்கள், இரத்த அழுத்தம், கொழுப்பு, சர்க்கரை தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்து கொள்வதும் மிக மிக நல்லது. முருகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சுப்பிரமணிய புஜங்கம் கேட்பது ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பழைய கடன்கள் அனைத்தும் நீங்கும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். பழைய கடன்களை அடைக்கும் முயற்சிகள் வெற்றிகளை தரும். பெற்றோர்களுக்கு ஏற்றம் ஏற்படும். அவர்கள் உங்களை தாங்கிச் சென்று உங்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுப்பார்கள். ஊர் உலகத்தால் போற்றப்படுவீர்கள். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். படிப்பு விஷயத்திலிருந்து வந்த தடைகள் எல்லாம் பனி போல விலகும். பெரிய அளவுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு ஜென்மத்தில் கேது, 7ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் கோளார் பதிகத்தை கேட்டுக்கொண்டே இருப்பதும் நல்லது. மற்றவர்கள் மேல் உள்ள கோபத்தை உங்கள் துணைவி மேல் காட்டாமல் இருப்பதும் நல்லது. காதல் அமைப்பிலும் கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. வேண்டியவையெல்லாம் நடக்கும் காலகட்டம். உங்கள் மேல் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். அதிர்ஷ்டம் செய்தவர்கள் சிம்ம ராசியினர். இல்லாததை நினைத்து கவலைப்படாமல் இருப்பதும் நல்லது. சிந்தனையை தெளிவாக வைத்துக் கொள்வதும் அதைவிட நல்லது. அது மட்டுமில்லாமல் சிம்மம் ராசியினருக்கு உங்கள் ராசி அதிபதி சூரியன் 4ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அஷ்டம சனி ராசிக்குள் கேது இருப்பது ஆகியவற்றை கடந்து மனம் நிம்மதி அடையும். மனதில் தேவையில்லாமல் இருந்த வேதனைகள், அழுத்தங்கள், குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து மனம் மகிழ்ச்சியடையும். பெருமாள் பகவானின் பரிபூரண அருள் கிடைக்கும். உங்களின் உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகி ஆரோக்கியம் மேம்படும். அதே போல உங்கள் அம்மாவின் ஆரோக்கியமும் முன்னேற்றம் அடையும். பூர்வீக சொத்து, நிலம், வீடு வாங்குவதில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் உள்ளிட்ட சொத்துக்கள் வாங்கும் முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கும். புதன் பகவான் இந்த மாதத்தில் 3ஆம் வீட்டிலும் அதன் பிறகு 4ஆம் வீட்டிலும் பயணிக்கப் போகிறார். முயற்சி ஸ்தானத்தில் அமர்வதால் உங்களின் முயற்சிகளில் எல்லாம் முன்னேற்றம், வெற்றிகள் கிடைக்கும். வருவாய்கள் பெருகும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். பழைய பாக்கி வசூலாகும்.
குடும்பத்தில் இருந்து வரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்றிணைவார்கள். சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் தொழில் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் மேன்மை இருக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட தடைப்பட்ட அங்கீகாரங்கள் கிடைக்கும். வியாபாரமும் செழிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் சரியாகும். செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் நீங்கும். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். 11வது இடத்திற்கு குரு வருவதால் உங்களின் தீராத ஆசைகள் நிறைவேறும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் நல்ல தகவல் கிடைக்கும். கடன் சுமை குறையும். அதாவது கிரகண யோகம் உருவாகி உள்ளது. சந்திரனும் கேதுவும் சிம்ம ராசியில் ஒரே வரிசையில் வரும்போது இந்த கிரகண யோகம் உருவாகி உள்ளது. இருந்தாலும் இது சில ராசிக்காரர்களுக்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்கள் அதிக மன அழுத்தத்தை அனுபவிப்பார்கள். திட்டமிட்ட பணிகள் எதிர்பார்த்தபடி நடக்காது. வாழ்க்கையில் சமநிலை சீர்குலைந்துவிடும். இந்த நிலைமை முக்கியமாக 3 ராசிக்காரர்களை பாதிக்கும். மற்ற ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்கள் இருக்கும். அதிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிரகண யோகம் ஓரளவு ஆபத்தானது. இது வாழ்க்கையை குழப்பமாக்குகிறது, நிச்சயமற்ற தன்மையை அதிகரிக்கிறது. நாம் ஒன்றை நினைத்தால் வேறு ஏதாவது நடக்கும். எனவே மன அழுத்தம் பெரிதும் அதிகரித்துள்ளது. அதிலும் முக்கியமாக இந்த கிரகணம் சிம்மத்தில் உருவாகுவதால் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். இது அவர்களுக்கு நல்லதல்ல. உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் உள்ளது. நீங்கள் எவ்வளவு கவனமாக இருந்தாலும் உங்கள் உடல்நலம் பாதிக்கப்படலாம். சந்திரனின் ஆரோக்கிய பாதுகாப்பை அவர்கள் இழக்க நேரிடும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் முதலீடுகளை செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். இழப்புகள் ஏற்படலாம். வணிக முடிவுகளிலும் அவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். கடுமையான இழப்புகளும் ஏற்படலாம். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில் ரீதியாகவும் அனுகூலம் காணப்படும். ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டாகும். சுபகாரிய தடைகள் பரிபூரணமாக நீங்கும். மன வருத்தங்கள் நீங்கும். நீண்ட மாதங்களாக காதல் அமைப்பில் மனைவி விஷயத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தும். அடுத்தடுத்து எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கக்கூடிய சாத்தியங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் ஏற்படும். தொழிலில் புதிய அமைப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி உயர்வும் கிடைக்கும். நம்பிக்கை வைத்து ஒரு காரியத்தை செய்வது நன்மைகளை தரும். பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வருவதும் நல்லது. உங்களுடைய பலமே தெய்வத்தை வழிபாடு செய்வது என்பதை மனதில் வைத்துக் கொள்வதும் நல்லது. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தூக்கமின்மை, தலைவலி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சளி தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குழப்பங்கள் ஏற்படும். கவனமாக இருப்பதும் நல்லது. 24 வயதை கடந்த சிம்ம ராசியினர் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவதும் நல்லது. அதிக உடற்பயிற்சியும் தொந்தரவை ஏற்படுத்தும். உடற்பயிற்சி செய்யவே இல்லை என்றால் பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு மருத்துவர் சொல்வது போல உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய கடன்கள் தீரும். எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். காதல் ஆரோக்கியமாக இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் நன்றாக இருக்கும்.
லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். அதே போல அடுத்த காலத்தில் சிம்ம ராசியில் கிரக நிலை மிகவும் பிரமாண்டமான பலன்களை தரப்போகிறது. புதிய பெரிய வீடு வாங்கும் வாய்ப்பு, கார், நிலம், சொத்து சேரும் அதிர்ஷ்டம், பெரிய பதவி உயர்வு, தனிநபர் வணிகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி, வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டில் வருமான வாய்ப்புகள், குடும்பத்தில் நிம்மதி, செல்வம், திருமண நிகழ்ச்சி, பெயர், புகழ், மதிப்பு வானளாவும். வரும் ஆண்டுகள் லிட்டரலி ராஜயோக காலம் என்று கூட சொல்லலாம். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களின் மன வலிமை பற்றி பேசும்போது அதை சாதாரண தைரியத்தால் ஒப்பிட முடியாது. அவர்கள் மனதிற்குள் எப்போதும் நான் முடிவில் ஜெயிப்பவன் ஜெயிப்பவன் என்ற அடிப்படை நம்பிக்கை தட்டி நிற்கும். மற்றவர்கள் நொறுங்கும் சூழலில் கூட சிம்ம ராசிக்காரர்கள் குலைத்த மாதிரி காட்டினாலும் அந்த குனிதத்திற்குள் கூட ஒரு உள்ளாக நடுங்காத குரல் இருக்கும். அது அவர்களை மீண்டும் எழுப்பும். வாழ்க்கையில் மிக தொலைவில் நின்று கொண்டு பார்த்தால் இவர்களின் சாதனைகள் ஆரம்பத்தில் எப்போதும் சிறியதாக இருக்கும். ஆனால் அந்த சிறிய ஆரம்பமே சில ஆண்டுகளில் பிரமாண்டமான வெற்றியின் அடிக்கல் ஆகிவிடும். சிம்ம ராசிக்காரர்களின் மனவலிமை என்பது புயலை பார்த்தும் நிமிர்ந்து நிற்கும் அரண்மனை போன்றது. பிறந்த கணத்திலிருந்தே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு கண்ணியம் ஒட்டி கொண்டிருக்கும். அது பணக்காரரா ஏழையா என்பதில்லை. அவர்களுடைய உடல் மொழியில்தான் தங்களுடைய வாழ்க்கையை உயர்நிலைப்படுத்துவது அவர்களுடைய கடமை என்று அவர்கள் உணர்கிறார்கள். அதனால் எந்த தடையும் வந்தாலுமே அந்த கண்ணியத்திற்கு கரைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக மிகுந்த ஒழுக்கத்துடன் செயல்படுவார்கள். தங்கள் பேச்சில் பெரியபடியான சக்தியும் தன்னம்பிக்கையும் இருக்கும். என்னை யாரும் கீழே தள்ள முடியாது என்பது அவர்களின் அடையாள குரல். சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு முறை முடிவு செய்தால் அந்த முடிவு மகத்தான பலனை தந்துவிடும். மேலும் சில ராசிக்காரர்களுக்கு கிரக பலன்கள் சாதாரணமாக செயல்படும். ஆனால் சிம்ம ராசிக்கு கிரக பலன் நேரடியாக ராஜயோகமாக மாறும் தன்மை உண்டு. இதில் மூன்று ரகசிய அதிர்ஷ்ட இணைப்புகள் செயல்படும். சூரியனின் அடிப்படை ஆசி, சுய கண்ணியம், மதிப்பு, வெற்றி. குருவின் மறைமுக உதவி, வாழ்க்கையில் சரியான நேரத்தில் பெரிய வாய்ப்புகள். சுக்கிரனின் ஈர்ப்பு சக்தி, கவர்ச்சி, செல்வாக்கு, புகழ். இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் செயல்பட்டால் சிம்ம ராசிக்காரர்கள் 0 என்ற இடத்திலிருந்து சிம்மாசனம் என்ற உயர்வை அடைவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு நிலவரை சாதாரணமாக இருக்கும். ஆனால் அந்த ஒரே வருடம் அல்லது ஒரே மாதம் அவர்களின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிடும். இந்த திடீர் மாற்றங்கள் பொதுவாக இப்படி இருக்கும். பணியில் மிகப்பெரிய பதவி உயர்வு, திடீரென கிடைக்கும் வணிக நிதி, பிரபலமானவரோ பெரிய அதிகாரியோ அவர்களை கவனித்து வளர்த்தல், வெளிநாட்டு வாய்ப்பு திறக்கல், ஆண்டாண்டு போராடியது ஒரே நாளில் கிடைத்தல், பேச்சாற்றலால் பெரிய ஒப்பந்தம் கைவருதல். சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சாதாரண முதல் அசாதாரணம் வரை என்ற பயணம் ஒரே கணத்தில் நடக்கும். அதே போல சிம்மராசிக்காரர்கள் குடும்பத்தில் பிறக்கின்ற தருணத்திலேயே அந்த வீட்டு அதிர்ஷ்டம் மாற ஆரம்பிக்கும். இவர்கள் இருப்பதால் குடும்பத்தில் நலன், செழிப்பு, நம்பிக்கை, கண்ணியம், சமூக மதிப்பு, பணவரவு இவை அனைத்தும் உயரத் தொடங்கும். சிம்ம ராசிக்காரர்கள் குடும்பத்திற்காக தங்களை முழுமையாக பயன்படுத்துவார்கள். தங்கள் பெற்றோர், சகோதரர்கள், குழந்தைகள் யார் இருந்தாலும் அவர்களின் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள். இதனால் குடும்பம் இவர்களை ஒரு பாதுகாப்பான கோட்டை போல கருதும். சிம்ம ராசிக்காரர்கள் இயற்கையாகவே நல்ல உடல் அமைப்பு மற்றும் உறுதியான எனர்ஜி உடையவர்கள். மன அழுத்தம் இருந்தாலும் அது அவர்களின் உடல் ஆரோக்கியத்தை பெரிதாக பாதிக்காது. சூரியனின் ஆற்றல் இவர்களை எப்போதும் புத்துணர்ச்சி தரும். சில சமயம் மிகுந்த பொறுப்பு, அதிக வேலை சுமை, பிறரின் பிரச்சனைகளை தாங்குதல், சோர்வு ஏற்படலாம். ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு இரவு நன்றாக தூங்கினாலே மீண்டும் சிங்கமாக எழுந்து விடுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் எவ்வளவு தன்னம்பிக்கையுடன் பேசினாலும் அவர்களின் மனதின் ஆழத்தில் இருக்கும் உண்மையான சக்தி முற்றிலும் வேறுபட்டது. பிற ராசிக்காரர்களுக்கு தெரியாத அளவுக்கு இவர்கள் உள்ளுக்குள் அமைதியான தீ விஞ்சியை வைத்திருக்கிறார்கள். அந்த தீதான் இவர்களின் முடிவெடுக்கும் திறன், தைரியம், திடீர் முன்னேற்றம் ஆகியவற்றுக்கு காரணம். சூழ்நிலை எவ்வளவு கடினமாக மாறினாலும் ஒரே நொடியில் இதுவரை பயந்து நடுங்கியவர்களில் இருந்து திடீரென லீடராகி மாற்றிவிடும் திறமை இவர்களிடம் பிறவி பெருமையாக உள்ளது. இவர்களின் மனக்கட்டுப்பாடு, கண்ணில் தெரியும் ஞான ஒளி, மற்றவர்களை ஈர்க்கும் காந்த சக்தி, all these are natural blessing they carry without even knowing. இவர்களுடன் பழகும் மனிதர்களுக்கே ஒரு நம்பிக்கை உருவாகும். சிம்மராசி ஒருவரின் அருகில் சென்றால் ஒரு பாதுகாப்பு உணர்வு, ஒரு இவருடன் இருந்தால் நான் விழமாட்டேன் என்ற ரகசிய ஆற்றல் தானாகவே தோன்றும் என்பது இவர்களின் மறைநிலை குணாதிசயத்தின் மிகப்பெரிய வெளிப்பாடு. சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான தருணம் வரும். அந்த ஒரு தருணத்தில் அவர்கள் எடுத்த முடிவு அவர்கள் வாழ்க்கையின் முழு பாதையை மாற்றிவிடும். பிறர்கள் மாதங்கள், ஆண்டுகள் யோசிக்கும் விஷயங்களை இவர்கள் ஒரு சில நிமிடங்களிலேயே முடிவெடுப்பார்கள். அந்த முடிவுதான் இவர்களை கீழே தள்ளாமல் மேலே இழுத்து உயர்த்தும். இவர்களின் மனதில் ஒரு விஷயம், இது என்னால் முடியும் என்று உறுதியான நம்பிக்கையாக பதிந்துவிட்டால் உலகமே ஒன்றாக எதிர்த்தாலும் கூட சிம்மராசி அந்த பாதையை விட்டு திரும்ப மாட்டார்கள். இந்த உண்மையான தன்மை அவர்களை வாழ்க்கையில் ஒரு நாள் அதிர்ஷ்டத்தின் மையமாக்கும். அந்த முடிவுகளால் வேலை, வியாபாரம், சொத்து, சொகல், செல்வம், புகழ், அதிகாரம் இவற்றில் திடீர் வளர்ச்சி கிடைக்கும். அவர்களின் புதிதாக்கும் முடிவுகள் ஒரு சாதாரண மனிதருக்கு ஒரு தசாப்தமாகும் முன்னேற்றத்தை சில மாதங்களிலேயே சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுத்துவிடும் தன்மை கொண்டது. வெளியில் எப்போதும் புன்னகை, தன்னம்பிக்கை, ஆட்சி செய்யும் குணம் என்று தோன்றினாலும் சிம்மராசிக்காரர்கள் தங்களின் மன அழுத்தத்தை முற்றிலும் மாறுபட்ட முறையில் சமாளிப்பார்கள். அவர்கள் தனியாக இருந்தால் மட்டுமே உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துவார்கள். யாரிடமும் தங்கள் பணவீனத்தை காட்ட விரும்ப மாட்டார்கள். அவர்களுக்கு சின்ன தியானம், இனிமையான இசை, அழகான ஒளி, இயற்கை இவையெல்லாம் மனதை நிம்மதியாக்கும் ரகசியங்கள். யாராலும் புரிய முடியாத அளவுக்கு அவர்கள் தங்கள் மனதில் வலிமையான உலகை அமைத்திருக்கிறார்கள். இந்த மன உலகம் அவர்களை எத்தனை முறை வீழ்த்தினாலும் மீண்டு எழும்ப வைக்கும் ஒரு ஆழமான ஆற்றல் தளம். ஒரு நாள் முடிந்த பின் எல்லா பிரச்சனைகளையும் உள்ளுக்குள் பூட்டி காலை எழும்போது புதிய சிங்கமாக மாறும் திறமை இவர்களுக்கு மட்டுமே உண்டு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில குறிப்பிட்ட நேரங்களில் திடீர் அதிர்ஷ்ட கதிர்கள் வந்து விழும். இது பிற ராசிக்காரர்களுக்கு கிடைக்காத ஒரு அரிய அருள். இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்ற வரையில் பிரபஞ்சமே இவர்களுக்காக கதவுகளை திறக்கும்.
சரியான நேரத்தில் சரியான மனிதர் இவர்களிடம் வருவார். எதிர்பாராத ஒப்பந்தங்கள், திடீர் பணவரவு, யாரும் எதிர்பார்க்காத வெற்றிகள், பதவி உயர்வுகள், வியாபாரத்தில் பெரிய திருப்பங்கள், இவையெல்லாம் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரே நேரத்தில், அதுவும் மிக வேகத்தில் நடக்கும். அவர்கள் சில நேரங்களில் என்னால் ஏன் இப்படி நன்மைகள் ஒரே நேரத்தில் வருகிறது என்று ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் அது இவர்களின் ஜென்ம அதிர்ஷ்டத்தின் வலிமை. சிம்ம ராசியின் காதல் அண்டு திருமண ரகசியங்கள், எதிரிகள் மீது வெற்றி பெறும் யுக்திகள், வாழ்க்கையில் வரும் நிலம், வீடு, வாகனம் வாங்கும் சக்தி, அதேபோல் 2025 2030 வரையிலான முழு ஜோதிட குறித்தும் உங்களுக்கு விரிவான விளக்கத்தை தெரிவிக்கிறேன். அதாவது இப்போதைய பகுதி சிம்ம ராசியின் வாழ்க்கையை மாற்றும் மிக ஆழமான சக்திகள், அவர்களின் கனவு நிறைவேறும் நேரங்கள், எதிர்கால பிரகாசம், ஆன்மீக ரகசியங்கள் போன்றவற்றை அதிகமான சொற்களுடன் மிக விரிவாக தரப்படுகிறது. சிம்ம ராசிகள் பிறந்து வளர்ந்த சூழல் எதுவாக இருந்தாலும் இவர்களிடம் இருக்கும் இயற்கையான காந்த சக்தியை யாரும் தடுக்க முடியாது. இவர்களின் நடை, பேச்சு, பார்வை அனைத்திலும் ஒரு ஆட்சி மிக்க ஒளிர்வு உள்ளதால் கூட்டத்தில் எங்கு நின்றாலும் இவர்கள் ஒருமுறை பார்வையிலேயே படிப்பார்கள். இந்த காந்த சக்தி சாதாரண குணமல்ல. இது இவர்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் கதவுகளை திறக்க உதவும் பிரபஞ்ச பேராற்றல். மற்றவர்கள் அனுபவிக்க முடியாத வாய்ப்புகள் இவர்களிடம் வந்து சேரும். பலருக்கு வருடங்கள் எடுக்கும் முன்னேற்றத்தை சிம்மராசிக்காரர்கள் சில நாட்களில் கிடைக்கும். எந்த துறையில் இருந்தாலும், கலையோ, அரசியலோ, வணிகமோ, ஆன்மீக வழிகாட்டுதலோ, சிம்மராசி ஒருவரின் காந்த ஆற்றல் அந்த பணியை மின்சார இயக்கும் சக்தியாக மாற்றிவிடும். அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணம் தானாக ஓடியே வரும் நேரங்கள் இருக்கும். திடீர் விற்பனை லாபம், எதிர்பாராத பணவரவு, வேலை உயர்வு, வியாபாரத்தில் அதிரடி ஒப்பந்தங்கள், வீடு, நிலம், கார் வாங்கும் சக்தி, இவை அனைத்தும் இவர்களின் சூரிய கிரக வலிமையோடு இணைந்த போது நடக்கும். பலருக்கு 10 வருடமாகும் செல்வ நிலை சிம்ம ராசிக்காரர்கள் 1 அல்லது 2 வருடங்களில் அடைந்து விடுவார்கள். சரி, உங்கள் ராசி நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.